இன்னொரு நல்ல எபிசோட் அப்படின்னு தான் வந்து இன்றைக்கி Ayyanar Thunaiயில் நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு நல்லா அந்த சீரியல் வந்து ஒரு மாதிரி மைல்டாக அதே சமயத்தில் ரசிக்கிறபடி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல எடுத்த உடனே இந்த கதையில் முக்கியமான விஷயமா நடக்கிறது, இவ்வளோ பெரிய கலைவரம் நடந்து பிரச்சனை நடந்து வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகும் வேலைக்கு நேராக கிளம்பி போன சேரன் சாப்பாடு ஒழுங்காக சமைச்சு வைக்க முடியல அப்படிங்கிறத சொல்லி புலம்பிகிட்டு இருக்காரு. இப்போ அவர் வருத்தப்படுறாருன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் வந்து அப்படியே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க நிலா. நான் அதை எதிர்பார்க்கலனா சாரி நான் மன்னிச்சிருங்க நாங்கும் போது ஏன் அழாதம்மா அழாதம்மா அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து அவங்களை சரி பண்ணுறாங்க. சரி பண்ணும்பொழுது தான் வெளில வந்துட்டு இப்போ வந்து இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க இவங்க. என்ன அப்படின்னா, இல்லை நான் இதெல்லாம் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, நான் அந்த வீட்டை விட்டு திடீர்னு போயிட்டுனா திருப்பி இந்த வீட்டில் பொண்ணே தங்காதுன்னு சொல்லி சொல்லிடுவாங்கல்ல, சேரன் அண்ணாவுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு நான் அப்புறமா போனேன்னா எப்படியும் அந்த பொண்ணு இருக்கும்ல அப்படின்னு சொல்ல சோழன் அடி பாவி அப்படின்னு ஷாக் ஆகுறாரு. இதுக்கு நடுவில் தான் வந்து இப்போ அனீஷ்ன்னு சொல்லிட்டு சேரன் கூட ஒர்க் பண்ணுற அந்த நார்த் இந்தியன் பையனோட ஃபேமிலி இங்கே வந்திருக்காங்களாம். அவங்களுக்கு ஊர் சென்னையை சுற்றி காமிக்கணும், உங்கள் காரை ஏற்பாடு பண்ணி தெரியா அப்படின்னு வந்து இவர்கிட்ட கேட்க உடனே சோழன் வந்து இவ்வளோ ஆகும்னான்னு சொல்ல அவனால் அவ்வளோ காசு கொடுக்க முடியாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே நீங்கள் தானே ஓனரு, கம்மி காசில் முடிச்சு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிலா. யார் இவன் ஓனரா? இந்த ஓனர் சார் மூஞ்சியை கம்மிங்க அப்படின்ட்டு, இவன் ஓனர்லாம் ஒன்றும் இல்லை, இவன் ட்ராவல்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கான், இவன்கிட்ட காரெல்லாம் இல்லை, நீ என்னம்மா அவ்வளோ வெள்ளந்தியாக இருக்க அப்படின்னு நடேசன் போட்டு உடச்சு விட்டார். உடச்சி விட்டோடனே டக்குன்னு வந்து பாண்டியன்லேருந்து எல்லாருமே வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து டிரைவராக தானே அவர் வந்தார், இவர் சொன்ன பொய்யெல்லாம் எப்படி தான் நம்புனீங்களோன்னு சொல்லி சொல்ல கடுப்பாயிட்டாங்க இவங்க. ஐயோ இல்லை நான் ஏன் சொன்னேன்னா நான் அப்போ சொன்ன அதே பொய் தான் அப்படிங்கும்போது வெளில கூட்டு போயிட்டு மூணு மாதமாக அப்புறம் ஏன் சொல்லவே இல்லை இங்கே வந்த மூணு மாதத்தில் அப்படின்னு இவங்க கேட்க, இல்லை இல்லை அப்படிங்கும் போது நீ என்ன வேணால் பொய் சொல்லிக்கோங்க, உங்கள்கிட்ட இனிமேல் பேசுறதை கூட குறைச்சிக்கிறேன், ஆனால் என் விஷயத்தை பொய் சொல்லி என் விஷயத்தை தலையிடாதீங்கிறாங்க. அந்த வீட்டு ஓனரே இவங்க தான் மிரட்டினாங்கிறது தெரிய வந்தால் இன்னும் பெரிய கலைபுரம் காத்துக்கிட்டு இருக்கு. ஆதார் கார்டு இவங்களுடைய ஃபோன்லேயே இருக்குங்கிறது தெரிய வந்தால் இன்னும் அதை விட பெரிய க கலைபுரம் காத்துக்கிட்டு இருக்கு. என்னைக்கு நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும். இதுக்கு நடுவில் சேரனுக்கு எப்படியாவது திருப்பி கல்யாணத்தை பண்ணி வச்சலான்னு திட்டங்கள் போட்டு என்னென்ன பிளான்கள் பண்ண போகிறாங்கங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடைசி நிமிஷத்தை ஏதோ ஒரு ஆக்ஷன் பிளாக் ஃபைட்டெல்லாம் நடந்து அந்த கல்யாண வீட்டிலேருந்து பொண்ணை தூக்கிட்டு போகிறாங்கன்றது மட்டும் தெரியுது. எப்படி நடக்க போகுது, அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, யார் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா சோழன் மாஸ்கெல்லாம் போட்டு சண்டை போடுற மாதிரி ஏதோ விஷயங்கள்லாம் பண்ணிட்டுருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை போகிற போக்கில் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க? எனக்கு எபிசோட்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.